பாவமெல்லாம் தீர்ப்பவளே நல்லவளே தில்லையம்மா, பாடி அழும்போதினிலே ஓடி வரும் காளியம்மா, மலை போல குங்குமத்தில் மறைந்தருளும் காளியம்மா, தில்லை காளி சந்நிதிக்கு வந்தோம் குறை தீருமம்மா. எங்களுக்கு குறையும் உண்டு, அதனை நான் அழுது சொல்லலாமா? என் தாயும் நீ இருக்க உந்தன் செல்ல மகள் வாடலாமா? காளி மகமாயி கருமாரி அபிராமி என பாடியதும் கேட்கவில்லையா?
ஹலோ வணக்கம். பேசார்பாடி சத்தியமூர்த்தி நகர் முல்லை நகர் அருகில் இருக்கோம். பயிர் சொல்ற இருக்க அங்காளம்மா கோயில் 30 வருஷம் ஆகுது வச்சு. பிரம்மாண்டமான அம்மா சக்தி வாய்ந்தவ. அதுவும் மகா சிவராத்திரி மசான கொள்ளை திருவிழா நட இருக்குதா. அனைவரும் வந்து அம்மனை அருளை பெறுமாறு வேண்டி விரும்பிக் கொள்கிறோம். அம்மன் சக்தி வாய்ந்த அம்மன். இந்த அம்மன் அம்மா நினைச்சதெல்லாம் நடக்கும், நல்லதே நடக்கும். இந்த இடத்துல வந்து மேல் மலையனூர் இருக்கிற உடைய சக்தி இங்க இருக்குது. அதுவும் மயானம் எதிர்க்க இருக்கிறதுனால இந்த அம்மாவுக்கு ஒரு தனி சக்தி. எதிர்க்கே மயானம் இருக்குது. அதனால வந்து அம்மன் இருக்கிறதுனால எல்லாமே நம்ம நினைச்சதெல்லாம் நடக்கும். என்ன நீங்க ஒரு முறை வந்து இந்த அம்மா வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு விசேஷமானது. நினைக்காதெல்லாம் நம்ம நினைச்சது தான் நடக்கும், நல்லதுதான் நடக்கும். ஓம் சக்தி பராசக்தி. வெளி பாரதி நகர்ல இருந்து எங்க வெளியூர்ல இருந்து திருத்தணில இருந்து திருச்சி குடும்பத்துல வெளியூர்ல இருந்த குடும்பம் அவ்வளோ பேர் இங்க வராங்க. அமாவாசைக்கு தங்குறாங்க. எல்லாமே தங்குறாங்க, எல்லாமே அவங்க செய்யறாங்க. இந்த அம்மா தூளி கட்டி எவ்வளவு பேர் குழந்தை இல்லாதவங்க குழந்தை இருக்குது, குழந்தை இருக்கு. இந்த அம்மா கோயில்ல குழந்தை இருக்கு, ரெட்டை குழந்தை இருக்கு. எவ்வளவு பேர் கண்ணீர் கடிச்சது வந்த அத்தனை பேருமே வரவங்க அத்தனை பேருக்கு 1 கோடி ரூபாய்க்கு சொத்து கொடுக்குற அளவுக்கு கொடுத்துருக்கா. அந்த அம்மா வீடு வாங்கியிருக்காங்க. எல்லாமே இங்க வந்து அந்த அம்மாவுக்கு என்னவோ செஞ்சுன்னு இருக்காங்க. அவங்க இஷ்டப்பட்டு தான் இப்ப எல்லாமே நடத்துது. அம்மா சக்தி வாழ்ந்தவோ. மேல் மலையில இருக்கிற மாதிரியே இந்த ஒரு ஐஸ்வர்யம் இந்த இடத்துல இருக்குது. நீங்க வந்து தரிசனம் பண்ணலாம்.
இங்கே இந்த அம்மா வந்து சக்தி வாய்ந்த அம்மா, அங்காளம்மா. அங்கே வேப்ப மரத்தில் வந்து தொட்டில் கட்டினா ரெட்டை குழந்தை பிறந்திருக்கு இந்த ஏரியா பகுதி மக்களுக்கு. அதனால் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க வந்து இங்கே குழந்தை வர வேண்டி இங்கே வந்து அம்மாவை வணங்கலாம். எல்லா நன்மைகளும் இங்கே தரக்கூடியவங்க சக்தி வாய்ந்த அம்மா அங்காளம்மா. அதனால் மக்கள் வந்து எல்லாரும் வந்து வழிபடலாம். இங்கே எந்த குறையும் இல்லாமல் நோய் நொடி இல்லாமல் அனைவரும் வாழலாம்.
என் பேர் வந்து பார்த்தசாரதி.